3 இன்ச்சு 3 இன்ச்சு அறுத்துருக்காங்க. நான் போயிருந்தா கூட நல்லா இருக்கும் போல.
அவங்க அப்பாவை வெட்டணும்னு தான்.
யார் பேச்சும் நான் கேட்கல. 4 வாட்டி நான் போனேன். நான் 4 வாட்டி போனோம். ஒவ்வொரு வாட்டி அடிச்சு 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 நான் வெளியே அனுப்புவோம். யார்கிட்ட வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்கிட்ட காசு இருக்கு. குடும்பமே அப்படிதான்.
நேற்று கூட கத்தி எடுத்துட்டு வச்சுட்டு அடிச்சாரு.
முந்தா நேத்து கூட சார், முந்தா நேத்து நைட் இவ்வளோ பெரிய கத்தி அங்க இருக்கிற ஏரியா பசங்க தான் மடக்கி கத்தி எடுத்தாங்க. இன்னொருத்துக்கு நாங்க போயிருக்க வேண்டியது. நான் போயிருந்தா கூட நல்லா இருக்கும் போல.
அவங்க அப்பாவை வெட்டணும்னு தான் அவனுக்கு. அவங்க அப்பாவை வெட்டணுமா? நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம்ப்பா. அவனை ஒரு பையன் போல பாத்துக்கணும்ப்பா அவனை.
நான் வந்தேன்ல சார், அவன் தப்பு பண்ணா நான் வெளியே வந்தேன். அதுக்கு எங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பி விடணுமா, நான் போய் வாழணும் அப்படின்னு. அப்ப கூட நான் யார் பேச்சும் நான் கேட்கல. 4 வாட்டி நான் போனேன். நான் 4 வாட்டி போனோம். ஒவ்வொரு வாட்டி அடிச்சு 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 நான் வெளியே அனுப்புவான். எப்படி தெரியுமா அந்த வெஞ்சன்ஸ், ரிவெஞ்ச் எடுக்கணும், ரிவெஞ்ச் எடுக்கணும். யார்கிட்ட வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்கிட்ட காசு இருக்கு. குடும்பமே அப்படிதான். எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்க பாத்துப்போம். அந்த அவங்க அம்மா சொல்லலாம்ல, குழந்தைய போய் விட்டுடா, அதுல ஒரு குழந்தை பேத்து தானே, அம்மா கிட்ட காட்டுடா குழந்தைய. எனக்கு பார்க்கவே இல்லை சார் என் குழந்தை. அவன் அம்மானு கூப்பிட்டே எவ்வளவு நாள் ஆச்சு. கடைசியில என்ன வந்தா இப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு.
தகவல் யார் சொன்னா உங்களுக்கு?
அவங்க எப்போ ஆச்சுன்னு கூட தெரியல சார். காலைல 7 மணிக்கு அவங்க அப்பா கால் பண்ணாரு. இது மாதிரிமா இறந்துட்டாங்க 2 பேரும். அப்படி 2 பேரும் தான் இறந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க சார். அப்புறம்
இவளுக்கு 3 இன்ச்சு 3 இன்ச்சு அறுத்துருக்காங்க. அவன் சாவல. எப்படி குழந்தை பண்ண எப்படி சார் மனசு வரும்?
திருந்தி வருவான் திருந்தி வருவான் தான்ப்பா நாங்க இருந்தோம். சரி மாறுவான், குழந்தைய குடும்பமா நல்லா இருப்பானேன்னு தான் நினைச்சோம். ஆனா இவ்வளவு பழி வாங்குவான்னு தெரிஞ்சிருந்தா அந்த குழந்தை இல்லையப்பா.
ஒவ்வொரு வாட்டி அடிக்கும்போது யாருமே கேட்க மாட்டாங்க வீட்டுல. அவங்க அம்மா வரட்டும், அப்பா, அக்கா, யாருமே கேட்க மாட்டாங்க. பொறுத்து பொறுத்து பொறுத்துதான்.
என் குழந்தைய ரொம்ப சித்திரவதை பண்ணாங்கப்பா. என் பொண்ணை ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க.
எல்லாரும் தான், அந்த குடும்பமே தான், அந்த குடும்பமே தான். என் குழந்தை செத்தது அந்த குடும்பம் தான் காரணம், அந்த குடும்பம் தான் காரணம். எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்க ஏன் இறங்கி வரணும்? குழந்தைய போகலாம்ல, அது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான் அம்மா இல்லாம.
எல்லாம் வந்து சண்டை போடுவாங்கப்பா, வந்து சமாதானப்படுத்தி இருக்கலாம்ல. குடும்பம் குடும்பமா வருவாங்க சண்டை போடுறதுக்கு.
குழந்தைக்கு அவளுக்காக மட்டும்தான் சார், அவளுக்காக மட்டும்தான் நான் இவ்வளவு வருஷம் நான் அமைதியா இருந்தேன். சரி மாறுவான் மாறுவான், குழந்தை இருக்கு. கடைசியில என் குழந்தைய என்னை விட்டு போயிடும். நான் யாருக்காக வாழ, எனக்கு யாரு இருக்கா? யாரு இருக்கா?
7 வருஷமா அடிப்பேன்ப்பா. ஆனா வந்து சொல்ல மாட்டா. நான் கேட்பேன், என்னம்மா அடிபட்டிருக்குன்னா கீழே வந்துட்டோமா.
சொல்ல மாட்டான். ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அது ட்ரக் அடிக்டடா என்னன்னு எனக்கு அதை ஐடென்டிஃபை பண்ண எனக்கு தெரியாது. 1.5 மணி நேரம் கழிச்சு வந்து சாரி கேட்பான். சரி குழந்தை இருக்காள், அதுவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். காலைலன்னா வெளியே கூட்டிட்டு போறது, ஜுவல்ஸ் வாங்கி தர்றது, அப்படி இருப்பான். நைட் ஆனா ஏதோ ஒரு டென்ஷன் வந்து அவங்க அம்மா மேல இருக்கிற டென்ஷன், அக்கா மேல எல்லாத்தையும் வந்து என்கிட்ட காட்டுறது. சரி குழந்தை இருக்காள், என்னை பொறுத்து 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 போனேன், குழந்தைய போயிட்டு. என் குழந்தை செத்ததுக்கு காரணமே அந்த குடும்பம் தான். நீங்க அவளை சும்மாவே விடக்கூடாது.
వాని ఎందుకు చీపినంటుంది అది అడగండ్రే.
அந்த குடும்பமா நீங்க நியூஸ்ல போடுங்க.
వాడిని ఎందుకు చీపినంటుండ్రా?
அவன் மூஞ்சி, அவங்க அம்மா அப்பா, அந்த ஃபேமிலி எல்லாரையும் நீங்க போடணும்.
అది అడగండ్రే. వాడు ఆడనుకో వాడిని చీపిమని.
அவனை சும்மா விடாதீங்க. அவனை எவ்வளவு துடிச்சிருக்கோம் என் குழந்தை, சின்ன குழந்தை எவ்வளவு துடிச்சிருக்கும்.
అదే వాడిని అడగాల. వాడిని మరమేమో పెట్టుకోనండ్రా.